வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நானும் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ எடுக்கும் பார்த்தீங்கன்னா மணி வந்து காலையில் இப்போ எட்டு அஞ்சாவது. இன்னைக்கு திங்கக்கிழமை டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு பொது தரிசனம் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கு. விரைவு தரிசனம் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கு. மூத்த குடிமக்கள் சார் வரிசையில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கூட்டம் கிடையாது. ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்களை தரிசனம் பண்ண கண்டிப்பான முறையில் தரிசனம் பண்ண வரலாம். மலையில பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மழை சுத்தமாக கிடையாது திருச்செந்தூர்ல. இயல்பு நிலையில வந்துருச்சு திருச்செந்தூர். இது போக என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பனி பார்த்தீங்கன்னா செம்ம பனி. இப்படி ஒரு பனியை நான் பார்த்து இல்லை, அவ்வளோ ஒரு மோசமான பனியாக இருக்கு. ஸோ பெரியவங்க குழந்தைங்களாம் வரீங்கன்னா ஸோ பந்து பத்திரமா பாதுகாப்பாக வந்து தரிசனம் பண்ணுங்க. இது போக பொதுவாக வந்து அபிஷேகம் நடக்கிற நேரம் இன்னைக்கு இப்போ இது போக இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நல்ல கூட்டமாக இருக்கும் கோயிலில், அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்குவேன். இது போக அபிஷேகம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு, அப்புறம் காலையில் பத்து மணிக்கு, அதுக்கப்புறம் இரவு ஏழு மணிக்கு அபிஷேகம் நடக்கும். ஆனால் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம். பிரதோஷ நாட்கள் பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாட்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஈவினிங், அதாவது மாலை நாலு மணி அளவிலும் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் நடக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தரிசனம் பண்ணுவாங்க. இன்னைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். எனக்கு ஒரு லைக் அப் போட்டுருங்க. நான் ஆல்ரெடி நான் சொன்னதான், டெய்லி நான் உணவு கொடுக்குறனால காலையில் பத்து டு பதினொன்று மட்டும் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். காலையில் டென் டு லெவன் மட்டும் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். என்ன சந்தேகனாலும் காலையில் பத்து டு பதினொன்றுக்குள்ள வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் கூப்பிடுங்க. இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.